<tuk> Ada <tangan> ya, <tuk tangan> அடடே நல்லா இருக்கீங்களே ஓடலாம் நல்லா இருக்கீங்களே நல்லா இருக்கீங்களே அம்மா உட்காருங்கமா உட்காருங்க அம்மா நல்லா இருக்கீங்களே நல்லா நான் செங்கோட்டையன் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து தொடர்ந்து அந்த இயக்கத்திலே இருப்பவர் எழுபத்தி ஏழிலே சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலராக தொடர்ந்து இருந்து வந்தவர் எண்பத்து ஏழிலே புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு அப்பொழுது அண்ணன் முத்துசாமி அவர்கள் அமைச்சராக இருந்த போதும் எனக்கு தெரிந்து பதினோரு எம்எல்ஏக்கள்ல ஈரோடு மாவட்டத்தில் ஏழு பேர் செங்கோட்டையன் உட்பட ஏழு பேர் உரோட அம்மாட்ட வந்தாங்க தொடர்ந்து அம்மாவின் சிறந்த தொண்டராக பணியாற்றியவர் இடையில் உங்களுக்கு தெரிய சில பர்சனல் காரணங்களால இது அரசியல் காரணம் கிடையாது வேற தனிப்பட்ட காரணங்களால அவர் பதவியில் இல்லாமல் திரும்பவும் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா அவர்கள் முதல்வராக தொடர முடியாமல் போனப்ப பழனிசாமியை முதலமைச்சராக அவர் மாபா பாண்டியராஜன் அண்ணன் பன்னீர்செல்வத்தோடு போனதுனால அந்த இடத்திற்கு அவர் கவர் அம்மாவின் கட்சி பலவீனமாகி வர்றதுனால அங்குள்ள தொண்ணூறு சதவீத தொண்டர்களும் நிர்வாகிகளும் அம்மாவின் இயக்கம் பலப்பட வேண்டும் அதற்கான முயற்சிகளை அங்குள்ள மூத்த நிர்வாகிகள் செய்ய வேண்டும் என்று எல்லாரும் நினைக்கிறார்கள் அதன் வெளிப்பாடுதான் அங்குள்ள தொண்டர்களின் வெளிப்பாடுதான் அண்ணன் செங்கோட்டையன் மூலம் வெளிப்பட்டிருப்பதாக ஒரு அம்மாவின் தொண்டராக நான் நினைக்கிறேன் அது நாகரிகம் அநாகரீகம் பத்திலாம் அண்ணன் செங்கோட்டை எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அவர் எப்பொழுதுமே அமைதியாக எந்த ஒரு கான்ட்ரவர்சிலுமே ஈடுபடாதவர் தெரியும் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் அது குறிப்பா தலைமை தலைமையேற்ற பிறகு நான் அவர் நல்ல பழக்கம் இன்றைக்கு அவர் இருந்தாலும் உண்மையை நம்ம உண்மை இருந்தாலும் சொல்லணும் அதாவது அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல விட்டு சென்ற ஆட்சி தான் பழனிச்சாமி முதலமைச்சராக இருந்தார் அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தப்ப அந்த அத்திக்கடவு அவினாசி திட்டத்திற்காக இனிஷியலா அதுக்கு நிதி ஒதுக்கியிருந்தாங்க அந்த பணிகளை பத்தி ஆராய்ச்சிய அதுக்கு பிற்பர்கள் பணிகளை நிதி ஒதுக்கினார்கள் பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடந்தபோது அதில் அம்மாவின் படமோ புரட்சித்தலைவர் படமோ பத்திரிகையிலேயோ அந்த நிகழ்ச்சியின் மேடையிலேயே கூட இல்லாமல் இருந்தது அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் எங்க இருந்தாலும் அவர்களுக்கு வருத்தமாக இருக்கும் புரட்சித்தரவின் தொண்டர்களுக்கு வருத்தமாக இருக்கும் அதையெல்லாம் பதவியில முதல்வராக்கியவர்களுக்கு துரோகம் ஆட்சி தொடர காரணமாக இருந்தவர்களுக்கு தொடரும் துரோகம் நான்கு ஆண்டுகள் ஆட்சியை பாதுகாத்து தந்த மத்திய ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு துரோகம் என்று அடுக்கிக் கொண்டே போய் நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்களே ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியா மனசுல கிடைத்தது கதையா நான் கிளைச்சலா இருந்து வந்தேன் தொண்டனாக இருந்து வந்தேன் எல்லாம் சொல்றாரு அதற்கெல்லாம் காரணமான அம்மாவையோ புரட்சி தலைவர் படமே அந்த மேடையிலோ பத்திரிகையில எப்படி ஏற்றுக்கொண்டு அவர் போய் அந்த மேடையில் இருக்கிறார் அப்புறம் விளம்பரத்தோட உச்சகட்ட ஒரு என்ன சொல்றது அடிக்சன் ஆயிட்டாரா எல்லா அவரு ஏற்கனவே முதலமைச்சர் பதவியில இருந்ததுனாலயோ

அம்மாவுடைய கட்சியை பத்தியே கேளுகள் கேட்குறீங்களே இந்த ஆட்சி நல்லா ஆட்சி நாள் நாலு ஆண்டுகளாக மக்கள் எல்லாம் நிம்மதியா இருக்கிற இந்த ஆட்சி டெய்லி தொலைக்காட்சியை பார்த்தா பத்திரிகைகளை பார்த்தா கொலை கொள்ளை கற்பழிப்பு எங்கு பார்த்தாலும் போதை மருந்து வியாபாரம் பள்ளி செல்கின்ற மாணவர்களை கூட குறி வைத்து இன்றைக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறது அதற்கு ஆசையும் ஆதரவும் தொடர்பும் இருப்பதாக ஆளுங்கட்சி மீது எல்லா இடங்களிலும் குற்றச்சாட்டு இருக்கு விவசாயிகள் உட்பட அது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் பொறியாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில் இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் ஏதோ ஒன்று ரெண்டு இங்கே நிறைவேற்றிவிட்டு மக்களை ஏமாற்றி எல்லோரும் போராடுகின்ற அளவுக்கு போராட்டங்கள் கைது நடவடிக்கைகள் என்று இந்த ஆட்சியில் இருக்கு இன்னும் சொல்ல போனால் மின்கட்டணம் பல முறை உயர்த்தப்பட்டிருக்கு பால் பொருட்கள் விலை உயர்த்தப்பட்டிருக்கு ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் இன்றைக்கு வெறும் விளம்பரத்தை விட இந்த ஆட்சி நடைபெற்று இருக்கு உங்களுக்கு தெரியும் டாஸ்மாகில் அறிவ விஞ்ஞானபூர்வமான ஊழலை இன்றைக்கு இடி அவங்களுக்கு வந்த கம்ப்ளைண்ட் மூலம் அதை பார்க்குறாங்க இது வந்து டெல்லியில் எப்படி கேஜ்ரிவால் ஆட்சியின் மீது வந்த குற்றச்சாட்டுகள் அன்றைக்கு அவர் கைதப்போ என்ன சொன்னாங்க எதிர்கட்சிகள் அந்த இந்த இந்தியா கூட்டணியெல்லாம் என்ன சொல்லிச்சு பிரதமர் அமைச்சர் கேஜ்ரிவால் மேலே கால் புரட்சி செய்கிறார் ஆனால் இன்றைக்கு டெல்லி வாழ் மக்களே மூன்று முறை முதல்வராக தங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கேஜ்ரிவாலை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க அதுபோல் இன்றைக்கு ஆயிரம் கோடிங்கிறதுக்கு இதுவரை ஈடியால் அந்த முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இன்னும் தோண்ட தோண்ட என்ன வரையினா அங்க உள்ள ரெக்கார்ட்லாம் எடுத்து போயிருக்காங்க இதே மாதிரி இருக்கு அதை இப்பெல்லாம் விட்டுட்டு அண்ணன் பழனிசாமியை பத்தியே கேள்வி கேட்பதை தேவை செய்து தவிர்க்கணும்

டாஸ்மாக் வருமானம் இந்த அரசாங்கத்துக்கு என்ன தேர்தல் வாக்குறுதியில் படிப்படியாக குறைப்போன்னு சொன்னாங்க சகோதரி கனிமொழி என்ன சொல்லுவாங்க பழனிசாமி ஆட்சி நடந்தப்ப பெண்களை எல்லாம் விதவிகளாக்கி கொண்டிருக்கிறார்கள் பதுக்கடைகளை மூட வேண்டும்னு நல்லா வசனம் பேசுனாங்க இன்றைக்கி அவங்க அதை பற்றி வாய் திறக்கிறதே இல்லை பாராளுமன்றத்தில் போய் நின்றுட்டு மத்திய அமைச்சர் சொல்லாததான் தான் திமுக பாணியில் அந்த கோயம்புத்தூர் பாணியில் பொய்யே கலப்புறாங்க தமிழ் அவர் வந்து தமிழ்நாடு எம்பிக்கள் நீங்கள் வந்து டிஸானஸ்ட்டாக இருக்கீங்க டிஸ்ஆனஸ்ட்னால் தெரியும் நேர்மையாக இல்லை ஏன்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட இந்த திட்டத்தில் உங்கள் சீஃப் செக்ரட்டரிய இந்த திட்டத்தில் நாங்கள் ஈடுபாடாக இருக்கோம் இதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம் உங்கள் அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தை நாங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் ஆ ஆர்வமாக இருக்கோம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நாங்கள் கையெழுத்து போடுறோம் எல்லாம் சொல்லிட்டு பல்டி அடித்ததை அவர் சொல்கிறார் அப்ப இவங்க ஒரு சபையில இவங்க அமைச்சரை பேச விடாம குக்குற விட்டதோ அவர் வந்து இவங்களை பார்த்து சொல்றாரு அன் கல்ச்சர்டா இருக்கீங்க உடனே தமிழ்நாட்டு மக்கள் அன்சிவிலை சொன்னாங்கன்னு பொய்யா சொல்றாங்க அதுக்குதான் அவர் பயிர் சொன்னார் நீங்க முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களையே சட்டமன்றத்தில் தாக்கியவர்கள் நீங்களா கல்ச்சரை பத்தி பேசுறீங்கன்னு பேசுறாங்க அதை தொடர்ந்து நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க போல திசை திருப்பும் நாடகம் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியில் நடக்குது இன்னொன்று சொல்லப்போனால் உங்களுக்கு நல்லா தெரியும் பழனிசாமி தான் மேலே வழக்குகள் வந்து கூட கூடாதுன்னு திமுகவிற்கு பயந்து கொண்டு அவர் இரட்டைலையை இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுத்தி அம்மாவின் கட்சியை அழித்து கொண்டு வருகிறார்னு ஊரறிந்த ரகசியம் அதனால் பழனிசாமி பேசுறதை பற்றிலாம் நம்ம பெருசாக எடுத்துட்டு பேச வேணால் அவர் எல்லா டைலாக் விடுவார் அப்படியே அதுலேருந்து மாறி வந்துடுவார் அதே நேரத்தில் நான் ஏதோ செங்கோட்டையனை தூண்டி விடுறதுக்காக பேசலை செங்கோட்டையனுடைய நடவடிக்கை நான் நம்ம உங்களுக்கு தெரியும் நியாயமா இருந்தால் நியாயமா இருக்குன்னு சொல்லுவோம் செங்கோட்டையன் எதற்காக வருத்தப்பட்டாரோ அது வந்து எல்லோருடைய வருத்தம் அது அம்மாவின் தொண்டர்கள் புரட்சித் தலைவர்களுடைய தொண்டர்களுடைய வருத்தம் அவர்களால் உருவாக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்ட அந்த திட்டத்திற்கு அவர்கள் ஆட்சியில் எஞ்சி இருந்த காலத்தை ஆட்சி செய்த பழனிச்சாமி இவர் ஒன்றும் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு இவர் எல்லாரையும் வெற்றி பெற செய்து இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் வரல அம்மா இடத்துல லாட்ரி யோகம் மாதிரி இருந்துக்காந்து அதில் நிதி ஒதுக்கிட்டு இவர் போய் அங்கே நின்றுட்டு நரகாசுற மாதிரி நின்றுட்டு அந்த மைசாசுற மாதிரி நிற்கிறதெல்லாம் மிகவும் வந்து கேலிக்கூத்தாக இருந்துச்சு ஒரு விளம்பர பிரியம் வந்து ரொம்ப பார்க்கவே நமக்கெல்லாம் ரொம்ப நகைச்சுவா இருந்துச்சு அதனால மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் அதில் குரல் கொடுத்துருக்காரு இன்னொன்னு சொல்றேன் அங்க உள்ளவர்களின் தொண்ணூறு சதவீதம் பேருடைய மன ஓட்டத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு அதே எடப்பாடி பழனிசாமி நான் பாஜகவுடைய போக மாட்டேன் கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னவரு இப்ப ஏன் மாறி வர்றாரு அவர் மூணு அடிப்படைய வைக்கிறதுல ஒன்னும் அப்படி ஒரு வேலைகளை பாஜக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை சென்னை உயர்நீதிமன்றம் தான் தேர்தல் ஆணையத்தை அந்த டிஸ்பியூட் எல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் விசாரித்து சின்ன சின்னம் வழங்குவது பற்றிய அந்த சட்டத்தின் அடிப்படையில் விசாரிக்க சொன்னிருக்கிறோம் இது எல்லாத்தையும் நம்ம மத்திய அரசாங்கத்தையும் தவறுகளை எல்லாம் நம்ம வந்து பெரிய அரசியல் ஜாம்பாவான பேசுறது எல்லாம் உங்கள் நேரத்தையும் எங்கள் நேரத்தையும் வீணடிக்கிறாரா தமிழக அரசு ஏதாவது எல்லாம் இப்போ வந்துங்க உங்களுக்கு தெரிய நாடுல சட்டம் ஒழுங்கு சந்திச்சு இருக்குது பால்வாடி பள்ளிக்கு போற பச்சில குழந்தை முதல் மூதாட்டி வரை பாதுகாப்பு இல்லை பெண்கள் தனியாக வெளில போக முடியல எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் போதைக்கு அடிமான இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் கூலிப்படைகளாக மாறி கொலை செய்கின்ற நிலைமை இன்றைக்கு முதல்வரின் குடும்பத்தை தாண்டி யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை எல்லாவற்றிலையும் ஊழல் முறைகேடுகள் எல்லாவற்றிலையும் குற்றச்சாட்டு விலைவாசி பல மடங்கு உயர்ந்திருக்கு அவர்கள் கையில் இருக்கிற பல வச்சு மக்களை ஓட்டுக்கு விலை கொடுத்து வாங்கி விடலாங்கிற கணக்கு போடுறாங்க கூட்டணியெல்லாம் மக்கள் முடியெடுத்து விடுவார்கள் இந்த இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக திமுகவை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றி எங்களது கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில மக்களாட்சியாக மலரும் அவர் ஒரு மூத்த நிர்வாகி அவரை போய் சீப்பர்கள் அங்க ஒரு தவறு நடந்திருக்கு அவர் மாவட்டத்திலேயே அது தாங்க முடியாம அந்த மண்டலத்தில் நடந்தது வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துற மாதிரி சொல்லிட்டாரு எனக்கு போக இல்ல அது அதற்கு சரியான பதில் கிடைச்சிருக்காது அது இருக்கலாம் அது நான் வந்து இங்கே உட்காந்துட்டேன் அம்மா மக்கள் முன்னேற்றங்களுக்கு எட்டு ஆண்டுகளாக இங்கே தனி கட்சி நடத்திட்டு இருக்கோம் எங்களுடைய ஒரே நிலைப்பாடு அம்மாவின் ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் அமையணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெறுவதன் மூலம் தான் செய்ய முடியும் இப்போ அம்மாவோ புரட்சி தலைவரோ யாரும் இல்லை ரெட்டை வச்சிருக்கவங்கெல்லாம் அம்மா வாங்கி விட முடியாது பல இருக்கிறதுனால வெற்றி பெற்று விட முடியாது அந்த கட்சி ஆயிட்டு இருக்குங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் அமைக்கணும் என்றால் அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி உதவியோடு தான் அமைக்க அதாவது நான் வித்தார் சாமிக்கு எப்படி நடக்கக்கூடாது அங்கு இது வந்து நாங்க செய்யற வேலை இல்லை அங்கு உள்ள நிர்வாகும் தொண்டர்களும் காவடி தூக்கிட்டே ஆறு தேர்தலுக்கு பிறகு நான் திரும்ப திரும்ப சொல்றேன் பழனிசாமி அம்மாவின் கட்சிக்கு மூடு விழா நடத்திடுவார் அதுக்கப்புறம் தான் நாம சேர்ந்து அதை மீட்டெடுக்கிற காலகட்டம் வருவதற்கு விட்டு விடாதீர்கள் தேர்தலுக்கு முன்பே யோசிங்கள் நல்ல முடிவெடுங்கள் எடுங்கள் பழனிச்சாமியை திருத்த பாருங்கள் திருந்தவில்லை என்றால் எது கட்சிக்கு நல்லதான் செய்யுங்க அவங்க சந்திச்சிருக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்துக்கு உடல்நலம் விசாரிக்கிறதுக்காக நான் போனேன் நான் போயிட்டு கிளம்பி வந்துட்டு இருக்கிறதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க எங்க சித்தி அங்க போயிருக்காங்கன்ட்டு நான் நாளே அவர்கிட்ட ரங்கசாமி அவரை அடுத்த நாள் அது மாதிரி மார்னிங் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு நான் வந்துட்டேன் ஓபிஎஸ் சந்திச்சிருப்பாரா சந்திக்க மாட்டாரா உங்களுக்கு கேமரா முன்னாடி சந்திச்சாதான் நீங்கள் ஏத்துக்கலாம் இல்ல தனிப்பட்ட முறையில் அவங்க சந்திச்சிருக்க முடியாதா அது நீங்க அவங்க ரெண்டு பேர்ட்டே கேட்டாதா கிளியரா போயிடுவோம் உறுதியாக வாய்ப்பு இருக்கு உறுதியாக வாய்ப்பு

ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கிறதுனால அவங்க பண பணத்தோடையும் இருந்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறப்ப அதை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு சரியான மாற்றாக மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் ஏன்னா மத்தியில் தொடர்ந்து ஒரு நல்லாட்சி வழங்கி வருகிற பாரத பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறை பிரதமர் ஆகிற எதுவும் விளையாட்டான விஷயம் இல்லை எவ்வளோதோ எதிரான குற்றச்சாட்டுகள் எவ்வளோதோ எதிர்ப்புக்கு மீறி அதுபோல இங்கே ஒரு நல்லாட்சி அம்மாவின் ஆட்சி மக்கள் விரும்புகின்ற ஆட்சி அமையணும்னா திமுக வீட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கிற கட்சிகள் எல்லாரும் அவர்கள் திமுக எதிர்ப்பான எதிரான வாக்குகளை சிதறடிக்காமல் திமுகவுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அனைவரும் ஆதரவளிப்பதன் மூலம்தான் அது இன்றைக்கு திமுகவை முறைகேடுகளை ஊழல்களை எதிர்த்து பேசிவிட்டு எல்லா கட்சிகளுக்கும் பொதுவாக சொல்றேன் அவர்கள் யோசிக்க வேண்டும் நம்ம தாய்மொழி தமிழ் இல்லங்க மும்மொழி கொள்கைய ஏத்துக்க மாட்டேன் ஹிந்தி வேணான்னு சொல்லி தமிழ்நாட்டுல பெரிய போராட்டங்கள் நடத்தி மாணவர்களை ஒன்று திரட்டி அப்பொழுது அறுபத்தி ஐந்துல இந்தி திணிப்பை எதிர்த்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி போக்கு வந்தார்கள் பிப்ரவரி வந்தாங்க அதே பேரறிஞர் அண்ணா அவர் பெரிய தீர்க்க உங்களுக்கு பெரிய எதிர்காலத்தை பத்தி சிந்திக்கக்கூடியவர் ஏப்ரல் மாதம் நான் வந்து நானா சொல்லல நான் ஒன்று சில பேர் சொல்ற மாதிரி பாதை மாறலை கொள்கை மாறலை யாருனுடைய வழியில் நம்ம எல்லாம் கட்சி நடத்துறோமோ எந்த தலைவர் எங்கள் எங்கள் தலைவர்களுக்கெல்லாம் குருவாக மதிக்கப்படுபவர் எங்கள் இதய தெய்வம் அம்மா அவர்களுக்கும் புரட்சி தலைவர்களுக்கும் புரட்சி தலைவர் அவர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக அரசியல் வழிகாட்டியாக ஒரு ஆசானாக நாங்கள் எல்லாம் இன்றைய வரை மதிப்பவர் பின்பற்றி வருபவர் பேரறிஞர் அவர்கள் அவர்தான் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பிப்ரவரி மாதம் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டே மாதத்தில் ஏப்ரல் இருபதாம் தேதி போஜனாங்கிற ஒரு இதழுக்கு அவர் அளித்த நேர்காணல்ல என்ன சொல்றாரு அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொதுவான இணைப்பு மொழி உருவாக வேண்டும் காலமாற்றத்தில் அவர் ஏன்னா பெரிய தலைவர்கள் அன்றைக்கு இருப்பது இன்றைக்கு எது தேவை எதை எதிர்க்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்க காலமாற்றத்தில் பிற்காலத்தில் அனைத்து இந்தியாவையும் இணைக்கக்கூடிய ஒரு பொதுவான மொழி வேண்டும் சொல்றார் அதே நேரத்துல இந்தியாவில் உள்ள அந்த பதில பதினான்கு தேசிய மொழிகளும் சமமாக சொல்றார் அதே பேரறிஞர் அண்ணா அவர்கள் மே மாதத்துல அதே அறுபத்தி ஏழுல கனையாளி இதழுக்கு அளித்த பேட்டியில அவரை கேட்கிறாங்க நீங்க மும்பலிக் கொள்கையை ஆதரிக்கிறீங்களான் ஏற்றுக்கொள்கிறீர்களா மும்மொழி திட்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயார் இது நான் சொல்லுவேங்க பேரறிஞர் அண்ணா அவர்கள் எங்களுடைய ஆசான் யாருடைய வழியில நாங்கள் எல்லாம் இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறோமோ அவர் மும்மொழி கொள்கையை அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் பிற மாநிலங்களிலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் குஜராத்தி மற்றும் மராட்டி பள்ளிகள் தமிழ்நாட்டு சென்னையில் இயங்கி வருது அதுபோல தேவையான இடங்களில பள்ளிகளில் இந்தியையும் படிப்பது தவறில்லை நான் சொல்றது நேரத்தை திருச்சியில் கொடுத்து வந்த எங்க தலைவர் யார் பேரை சொல்லி இங்க இந்தியை எதுக்குறாங்களோ யார் ஹிந்தியை தமிழ்நாட்டில் ஹிந்தி திரிப்பை எதிர்த்து போராடி அதை முடிவுக்கு கொண்டு வந்து இருமொழி கொள்கை அரசாங்கத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் மூலம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தினாரோ அந்த பேரறிஞர் அண்ணா அவர்களே இரண்டு மாதத்திலேயே தொலைநோக்கு பார்வையில் சொல்லியிருக்காரு அதனால இந்த காலகட்டத்தில் மூன்றாவது மொழி என்பது மூன்றாவது மொழி என்பது அவசியம் ஏன்னா இப்ப ஒரு தெரியும் ஏற்கனவே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சென்ட்ரல் போர்டுலாம் இந்தியை படிக்கிறாங்க இப்ப தமிழ்நாடு அரசு அரசு பள்ளிகள் படிப்பவர்கள் யார் மெஜாரிட்டி ஏழை எளிய கூலி தொழிலாளிகள் வீட்டு பிள்ளைகள் தான் இதை நான் ஒரு நாளில் சொல்ல உங்களுக்கு தெரிய நான் தமிழ்நாடு முன்னா பயணம் செஞ்சிட்ருக்குறேன் அது கார்லேயே போகிறவன் பல இடங்களில் இந்த ஏழை எளிய மக்களை அந்த கிராமப்புற பள்ளிகள் அரசு பள்ளிகளில் படிக்கிறவங்கள நகராட்சியில் படிக்கிறவங்களை நான் சந்தித்து அவர்களோடு பேசிக்கொண்டிருக்கின்றது எங்கள் வீட்டு பிள்ளை மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் அது அவர்களுக்கு நல்லது வருங்காலத்துக்குன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பத்தைந்து சதவீதம் பேர் நூறு கவிதன் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஆதரவாக இருக்கிறார் அதனால இது அந்த காலம் இதுல வந்து நீங்கள் தாய்மொழி கல்வியை மும்மொழி கொள்கையில் தாய்மொழி கல்வி ஆங்கிலம் அண்ணா சொன்ன மாதிரி மூன்றாவது ஒரு இணைப்பு மொழியாக ஒரு மொழியை படிக்கணும்னா அண்ணா வந்து டைரக்டாக சொல்லலை ஆனால் இந்தியா முழுவதற்கும் ஒரு இணைப்பு மொழி உருவாங்கன்னா நீங்க ஒரு மொழி படிச்சா அது எந்த மொழியா இருக்குன்னு சொல்ற அது ஹிந்தி தான் எளி அதை தான் அவர் இன்டைரக்டாக சொல்றதா நான் நினைக்கிறேன் இதுல பாதை மாறுறதோ கொள்கை மாறுவதோ பாஜக கூட்டணியில் இருக்கிறதுக்காக பேசுறதா கிடையாது நான் நேற்றே சொன்ன தஞ்சாவூரில் நான் பாஜக கூட்டணியில் இல்லாமல் இருந்திருந்தேன்னா இன்னும் இதை அழுத்தமாக மூன்றாவது மொழி தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்பதை நான் அழுத்தமாக எல்லா செல்கின்ற இடங்களில் எல்லாம் சொல்லுவேன் அதை செய்ய அந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று

இன்னைக்கு அதிமுகங்கிறது அம்மாவும் புரட்சித் தலைவரும் இல்லை பழனிசாமியும் வேற யாரும் அந்த இடத்துக்கு வர முடியாது அதனால் உண்மையை உணர்ந்து யதார்த்தத்தை உணர்ந்து அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்கு எந்தெந்த கட்சியெலாம் வரப்போகு காலம் பார்த்துங்க அனைவரும் ஒன்று எழுந்து திமுகங்கிற தீயசக்தியை வீழ்த்த முடியுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு நீங்கள் அதில் என்னதான் திருப்பி திருப்பி கேட்டாலும் அதுல வந்து நீங்க சொல்ற மாதிரி நான் பதில் சொல்ல முடியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தொடர்ந்து கொண்டு போற இயக்கம் எல்லாரும் ஒன்று இணைகிறப்ப நாங்க அந்த கூட்டணியில இழப்பெறது எளிதான ஒன்று நாங்கள் போய் திரும்பவும் அதில் போய் அந்த இளைய பசுக்கல்லில் எங்கள் தொண்டர்களோ நிர்வாகிகளோ மாட்ட விரும்ப மாட்டாங்க கூட்டணியாக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் அதுதான் ஓர் அணியில் இணையணும்னு சொல்கிறேன் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தேவை ஏற்பட்டால் அந்த நேரத்தில் எங்கள் தொண்டர்கள் முடிவு தான் எங்கள் முடிவு நாங்கள் சில பேர் மாதிரி பிடிவாதக்காரர்கள் இல்லை திமுக வீழ்த்துவதற்கு எவ்வளவு வேணாலும் விட்டு கொடுத்து போகிறவர்கள் தான் நாங்கள் அதனால் அப்போ பாசிப்போம்

பாஜக வழக்கு போடலங்க நீங்க பாஜக இருக்கு ஸ்டாலின் என்ன சொன்னாரு அமைச்சர்கள் மேலாம் வழக்கு போடுவேன்ட்டு அமைச்சர்கள்லாம் வழக்கு போட்டாரு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி மேல போடல ஆனா அவங்க அப்படி இல்லை என் மேல வழக்கு போட்ட மாதிரி எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பி எல்லாருக்கும் ஒவ்வொரு கட்டத்துல இருக்கு இன்னைக்கு குட்காவில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க அதனால இதை நான் அதை மிரட்டில் தான் பார்க்கல அன்னைக்கு நீ என்னுடைய பழைய பேட்டிகளை பார்த்தீங்கன்னா இதில் பாஜக பின்னணியில் இருக்கான்னு கேட்டப்ப எனக்கு அப்படி தெரியலன்னு தான் சொல்லிடுவேன் திரும்ப திரும்ப நான் தான் சொல்கிறேன் அப்படியே வழக்கு வந்தாலும் அதை சந்திப்பது ஒரு கட்சியை எதிர்ப்பது வேறு நம்மளது தலையாய கிழமையாகிய திமுகவை வீழ்த்துவதற்கு ஒவ்வொரு அணியில் மற்ற கட்சிகளோடு இணைவது என்பது வேறு